வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஹலோ ஃபெனிக்ஸ் செராடு தம்பியா, நான் உனக்கு என்னடா பாவம் பண்ணேன்? நான் தான் செங்கோட்டையன் பேசுறேன். நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன்னு நீ எனக்கு இத பண்ணி வச்சிருக்கிற? ஏன்டா கிறக முடிச்சவனே, உனக்கு விசைய புடிச்சா நீ அவனை பத்தி பேச வேண்டியதானே? உன்ன மாதிரியே எனக்கும் விசைய புடிச்சிருக்குன்னு சாக்கடைக்கு எது போக்கிடன்னு நானும் அங்க போயிட்டேன். என்னை பத்தி என்ன வெங்காயத்துக்கடா பேசுனா விளக்கண புடிச்சவனே, கேரக முடிச்ச நாயி, நான் உன்னை பேச சொன்னனாடா உன்ன? நானே 4 வருஷம் பனிஷ்மெண்ட் வாங்கினால ஒரு தேர்தல்லையே போட்டியிடாம முடியாம போச்சு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு மக்கள் இதெல்லாம் மறந்துட்டாங்கடா டேய் கேரக முடிச்சவனே. ஏன்டா டேய் வஞ்ச புகழ்ச்சி வஞ்ச புகழ்ச்சின்னு கேட்டிருக்கேன், இது ஏதோ செய்வின புகழ்ச்சி மாதிரி ஆயிப்போச்சாடாடா. நான் விஜய் கிட்ட போக கூடாதுன்னு நீ திட்டம் போட்டுட்ட. ஏன்டா டேய், நான் என்னடா பாவம் பண்ண? நான் யாருக்காவது ஏதாவது தீக்கு பண்ணி பாத்திருக்கிறியா? உன்னை யாரா சொல்ல சொன்னது என் மேல கேஸே இல்லைன்னு? நான் பிறந்தப்ப ஆஸ்பத்திரியில போட்ட அந்த கேஸ் ஃபைல்ல இருந்து இந்த முந்தா நேத்து வாங்கின கேஸ் ஃபைல் வரைக்கும் மொத்தத்தையும் தூக்கி மொத்தமா கொடுத்து போட்டாங்களாடா டேய். சொன்னா நம்ப மாட்டடா டேய் அறிவு கட்டவனே. நானே மறந்து போன பல கேசுகளை இழுத்து விட்றாங்க. உனக்கு ஒண்ணு தெரியுமாடா, இந்த பிளாக் டிக்கெட் கூட சேர்ந்ததுனால, இந்த லாட்ரி டிக்கெட்டுக்காரன் தோல்ல துண்டு போட்டதுனால, அப்புறம் இந்த எம்பளத்தினால மைக்க என் கையில கொடுத்ததுனால கூட எனக்கு பிரச்சனை வரலடா. நீ ஏதோ என்ன பெருமையா பேசுறேன்னு புழுகுனியேடா ஒரு புழுகு.
ஏன் இவ்வளவு ஃபாஸ்டா செங்கோட்டையன் போன மாதிரி அந்த ஸ்பீடு இல்லைங்க? ஏன்னா செங்கோட்டையனுக்கு இதுவரை எந்த ஊழல் குற்றச்சாட்டும் அவர் மீது இல்லை. Is a clean man. ஏடிஎம்கேல இருந்தாலுமே அவர் மீது இதுவரை எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை.
எப்படிரா நீ எல்லாம் ரிப்போர்ட்டரா வாழ்ந்திருக்கிற? குறைஞ்சபட்ச அறிவு சரி, அது இருந்தா நீ ஏன் மசுரை வளர்த்துற? இல்லாதனாலதான் மசுரை வளர்த்தி மேக்கப் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்ட. இந்த லட்சணத்துல நீ ஏதோ பீத்த பத்திரிகையாளரமா மூத்த யூடியூபர் ஆமா. என் மேலையும் என் பரம்பரை மேலையும் ஒருத்தனுக்கு கோவம் இருக்குன்னு வச்சுக்கவேன். எப்படி தெரியுமா? நாடி நரம்பு ரத்தம் சதை எலும்பு எல்லாத்துலயும் ஒருத்தனுக்கு கோவம் இருந்தா மட்டும்தான் இப்படி ஒரு டீட்டெயிலா கொடுப்பான். நான் உன்கிட்ட கேட்டனா நாட்டு மாட்டுப்பால் டீ வேணும்னு நான் உன்கிட்ட கேட்டனா? இல்ல நான் சொம்பளதான் தண்ணி குடிப்பேன்னு சொன்னனா? நீ டேர்ன் பண்ணியோ இல்லையோ, இங்க எனக்கு you turn ஆயிருச்சு. எடுத்து எடுத்து போடுறாங்க, எங்க இருந்தா எடுக்கிறாங்க தெரியல, வந்துகிட்டே இருக்குது. துர்ச்சாதனம் கூட புடவை இழுத்து இழுத்து ஹாஃப் அன் ஹவர்ல மயக்கம் அடைஞ்சிட்டான். நம்ம ஆளுங்க இன்னும் தோண்டி எடுத்து தூசி தட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கடா டே. இதுல மீம்ஸ் எல்லாம் வேற வருதுடா. லாட்டரி டிக்கெட் கிட்டயும் பிளாக் டிக்கெட் கிட்டயும் போய் இந்த பஸ் டிக்கெட் மாட்டிக்கிச்சுன்னு. அவனுங்களாச்சும் பிளாக் அதுவே பண்ணக்கூடாது. இருந்தாலும் அவன் ஒரு நடிகை ஏமாத்துறவன், இவன் ஒரு வியாபாரி ஏமாத்துறவன். நான் ஒரு அமைச்சரா இருந்து ஏமாத்த கூடாதுல்ல. அந்த கிழிஞ்சு போன டிக்கெட்டை எடுத்துட்டு வந்து என்னை கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. என்னடா பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை? நான் விஜய் கிட்ட சேர்ந்தது பிடிக்கலையா? இல்ல விஜய் வளர்றதே உனக்கு பிடிக்கலையா? எப்படிடா இப்படி ஒரு வார்த்தைய கூசாம சொன்ன நீ? ஏன்னா அந்த மசுறு வளர்ந்த அளவுக்கு கூட மண்டையில அறிவு வளரலையா? ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்ல, கிளீன் ஷீட்டுன்னு வெக்கமே இல்லாம எப்படிடா சொன்ன? ஆனா என்கிட்ட வந்து கேட்டிருந்தா கூட நானே சொல்லியிருந்திருப்பேனே என் மேல 10 கேஸ் இருக்குன்னு. இப்ப ஜெயலலிதா அம்மா அவங்க மேல கூட ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னு சொன்னாங்க. இல்லவே இல்லைன்னா நான் சொன்னேன். கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்திட்டாங்க, இந்த பக்கம் கொஞ்சம் சேர்த்திட்டாங்க, இப்படித்தானே சொன்னேன். எங்கேயாச்சும் அந்த அம்மா ஊழலே பண்ணல சொன்னனா? சட்டசபையில நான் நடந்துகிட்டதுல இருந்து சட்டை போடாம நடந்த வரைக்கும், நான் சட்டை பண்ணாம நடந்ததையும் சேர்த்தி நான் விஜய் கட்சியில சேர்ந்ததை விட இப்ப தாண்டா எச்சா கிழிக்கிறாங்க. மொத 2 நாள் ஏன் சேர்ந்த ஏன் சேர்ந்தேன் தாண்டா கேட்டாங்க. அதுல எனக்கு துளி கூட வருத்தம் இல்ல. எப்ப நீ வந்து அவரு ரொம்ப நல்லவருன்னு சொன்னியோ, முடிஞ்சு போச்சுடா, முடிஞ்சு போச்சு, முடிச்சுட்ட. அதை விட்டுட்டாங்க. ஒவ்வொருத்தனும் கடப்பாரையும் மம்முட்டியும் தூக்கிட்டு கோபிச்செட்டிப்பாளையம் முழுக்க சுத்திட்டு இருக்காங்க. ஆட புளிய மரத்துக்கடியில தோண்டினா பஸ் பேர்ஸா வருது. ஆட அந்த பக்கம் போய் வேப்ப மரத்துக்கு கீழே தோண்டினா பழைய பஸ் டிக்கெட்டா வருது. ஆட இந்த பக்கம் போய் ஒரு முள்ளு செடியை வெட்டி பார்த்தா கவர்மெண்ட்டுக்கு வந்த கிஃப்ட கஜானாக்கு அனுப்பாம அலைக்க நஸ்கிட்டேன்னு வருது. இந்த மாதிரி அன்னைக்கு நான் நின்னு நடந்து ஓடி செஞ்ச தப்பெல்லாம் யாருக்கும் தெரியாம மூடி மறைச்சு எல்லாத்தையும் எல்லாரும் மறந்துட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டேன். ஒரு 77 வயசு நீண்ட நெடிய அனுபவம் உள்ள ஆனா 3 முறை முதலமைச்சராக வேண்டிய செங்கோட்டையன், கழகத்தோட அத்தனை விஷயங்களையும் அறிந்த செங்கோட்டையன், ஜார்ஜ் கோட்டைக்கு 2 பேர்த்த 2 தடவை அனுப்புன செங்கோட்டையன், ஜார்ஜ் கோட்டையில இருந்து தமிழ்நாடு முழுக்க அம்மாவை அனுப்புறதுக்கு பக்கா பிளான் போட்டு இந்த செங்கோட்டையன், இப்படியெல்லாம் சில பல பெருமைகளை வெளியே சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தப்ப அவரு ரொம்ப நல்லவருன்னு சொன்னியேடா. எனக்கு கூட உன் பேட்டி வந்தப்ப கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். அட நம்ம பையன்தான் நம்மளை பத்தி நல்லதுதான் பேசியிருக்கிறான், இவனும் விஜய்க்கு சாட மாடையா சப்போர்ட் பண்ற பையன்தான், இவனும் டாக்டர் ஷாலினி மாதிரியா நம்ம கட்சிக்குள்ள வர்றதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்கிற பையன்தான், அதனால இவனும் நம்மளை பத்தி நல்லது மட்டும்தான் பேசுவான், நல்லது மட்டும்தான் பேசியிருக்கான் அப்படின்னு நினைச்சிட்டு நிம்மதியா கண்ணை மூடி பெட்ஷீட் எடுத்து போத்துனேன். படார்னு ஒருத்தன் அந்த பெட்ஷீட்டை புடுங்கிட்டு நீயா நல்லவன் அப்படின்னு மூக்கு மேல விரல வச்சு கேட்டான். அப்ப ஆரம்பிச்சது இந்த இப்ப வரைக்கும் பேசு பேசு பேசுன்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த அது yenave pesuvom குள்ளையும் வந்துருச்சு. கண்டென்ட்டே இல்லைன்னு காலையில இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களாமா. Mister Sengottaiyan is a clean sheet அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு. பின்னாடியே செங்கோட்டையனை அந்த கிளீன் ஷீட்டை கிழிச்சு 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 போடுற ஷீட்டா வந்துகிட்டு இருந்ததாம்மா. எடுத்து எடுத்து படிக்கிறாங்க, படிக்க படிக்க விருப்ப இருக்குன்னு சொல்றாங்க. இந்த படிச்சதெல்லாம் பேசணும்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த புள்ள கிட்ட எல்லாம் பேச்சு வாங்குற அளவுக்கு என்ன கொண்டு வந்து நிறுத்திட்டியேடா ஜெலிக்ஸ் பெரால்டு. அந்த வடிவேல் காமெடிய பார்த்தப்போ நான் அவ்வளோ சரி சரின்னு சிரிச்சேன்டா. என்ன காமெடின்னு யோசிக்கிறியா? நானே சொல்றேன். அதான் அந்த கல்லெடுத்து அடிப்பாங்கல்ல, இருடா என் குருநாதன் வரட்டும், அவன் நடையைப்பார் உடையப்பார் நான் அழகைப்பார், எத்த தண்டி அருவாளை கையில வச்சிருக்கான் பாரு, இப்ப எரி இப்ப எரி இப்ப எரி அப்படி வடிவேலு அப்படியே புரட்சிகரமா பேசும்போது நாங்களும் என் குடும்பமும் உட்கார்ந்து சிரி சிரின்னு சிரிச்சோமுடா. ஆட என் குழந்தைங்கெல்லாம் என் மேல ஒண்ணு கடிச்சு சிரிச்சிருக்கிறாங்கடா. ஐயோ சாமி, அன்னைக்கு நான் சிரிச்ச சிரிப்பு இருக்குதே, இப்படி எல்லாம் யாருக்காவது நடந்தா என்ன ஆகுன்னு நினைச்சு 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 இப்பவும் நினைச்சுட்டே இருக்கேன். அது எனக்கே நடக்கும்னு நான் நினைச்சு பாக்கலடா. என் தலைவன் யார் தெரியுமா அப்படின்னு வடிவேலு கேட்டான்ல, அத நீ எப்படி தெரியுமா கேட்ட? Mister Sengottaiyan is a clean sheet, அவர் நடையை பார் உடையை பார் அழகை பார் அப்படின்னது நீ எப்படி தெரியுமா சொன்ன? அவர் மேல எந்த ஊழல் குற்றச்சாட்டும் இல்லைன்னு சொன்னியே. கடைசியில வடிவேல் சொன்னார்ல, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி அடிச்சிருக்காங்களே.
குரலா மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
ஒவ்வொரு யூடியூபரும் எதை எதையோ மிக்ஸ் பண்ணி அடிக்கிறாங்கடா. எந்த ஐட்டத்தை எது கூட மிக்ஸ் பண்ணி அடிக்கிறாங்கன்னு பாக்குறதுக்கு கூட கண்டுபிடிக்கிறதுக்கு கூட டைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்கடா. 2 days talk of the டவுனா நான் இருந்தேன், அதுல பெருமைப்பட்டேன். நேத்துல இருந்து 2 நிக்காம போய்கிட்டு இருக்குதுடா. நான் உனக்கு என்னடா கெடுதல் பண்ணனே? நீ யாரு வாழ்க்கையிலயும் இப்படி எல்லாம் பண்ணிடாதடா. வெய்யி, இன்னொரு போனை பண்ணிட்டு வரேன். வெய்யி வெய்யி. ஹலோ தளபதியா, நான் தான் உங்களை ஜார்ஜ் கொடிக்க கூட்டிட்டு போலான்னு நினைச்ச செங்கோட்டையன் பேசுறேன். உங்க பிளாக் டிக்கெட் எப்படி உங்களை கிழிச்சதோ அதே மாதிரிதான் நான் கிழிச்சேன். என்னோட பஸ் டிக்கெட் என்ன கிழிக்குதே. இனி யாரு என்ன பண்ணாலும் அந்த ஜெலிக்ஸ் பெரால்ட பேச வேணாம்னு சொல்லிருங்க. நம்ம மத்த விஷயத்தையெல்லாம் கண்மையா வண்டிச்சோம். இந்த ஜெலிக்ஸ் பெரால்ட வண்டிக்கு நீங்க வண்டிக்கணுங்க கண்மையா. ஏன்னா அவன் வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருந்தா கூட இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுங்க. அட நான் நல்லவன்னு நானே நம்ப மாட்டேங்க. அட நானே நம்பாத விஷயத்த என்ன வெங்காயத்துக்கு அவன் நம்பினான்னு தெரியல. அவன் நம்பினதோட நிப்பாட்டி இருந்தா கூட பரவாயில்ல, எதுக்கு 4 பேத்துக்கிட்ட பேச போனா? இனிமே இந்த மாதிரி விஷயம் ஏதாவது பேசணும்னா என்கிட்ட வாட்ஸ்அப் கால்ல பேச சொல்லுங்க. ஐயோ வேணாம் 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 வேணாம், அவனை நேர்ல வந்து பேச சொல்லுங்க. ஐயோ அதுவும் வேணாம் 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 வேணாம், அவனை எங்கேயாவது அந்த சிக்னல் கிடைக்காத மலை அடிவாரத்துல எங்கேயாவது வந்து பேச சொல்லுங்க.
ஐயோ வேணாம் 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 வேணாம், அவனை பேசவே சொல்லாதீங்க, அதுதான் எல்லாத்துக்கும் நல்லது. அவன் நல்லது யாருக்கும் பண்ண மாட்டான்னு தெரிஞ்சு போச்சுங்க. ஜார்ஜ் கோட்டைக்கு உங்களை கூட்டிட்டு போவேன் நானு தெரியலைங்க. ஏன்னா எனக்கே இங்க வேர்த்து பூத்து கிடக்குது, என்ன பேசுறதுன்னு தெரியாம போயிருச்சுங்க. உங்க கட்சியில இருக்கிற ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷனு கட்சிக்குள்ள வந்து எதுவும் உருப்படியா பேச தேவையில்ல, வளர்னா போதும் அப்படிங்கிறது தான். இப்ப நான் வளர வேணான்னு கூட தெரியாம போயிருச்சு. நான் என்ன பேசுறதுன்னு தெரியாம போனதுனாலதான் இந்த yenave pesuvom எல்லாம் பேசிக்கிட்டு இருக்குது. நம்ம பேசலாம்ல, பேசுவோங்க, பேசுவோம், yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.